அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், இந்த காணொலி எதுக்குன்னு சொன்னால் இப்போ பாருங்க, காலநிலை ரொம்பவே மோசமாக இருக்குது. SriLanka வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஏரியாவிலையும் கடுமையான மழை, அதுவும் தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதுனால பல சேதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இந்த காணொலி வந்து நான் செய்வோம் நினைச்ச காரணம் வந்து குறிப்பாக ஏ லெவல் செய்யக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த காணொலியை செய்வோம் நினைச்சேன். அதில் வந்து ஏண்டா ஏ லெவல் எக்ஸாத்தை பிட் போட்டிருக்கிறாங்க, கவர்மெண்டாலே பிட் போட்டிருக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏ லெவல் exam நடக்காது என்றதை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் நினைச்சேன். அது இல்லாமல் பல சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. அதுல வந்து உங்களுடைய சேஃப்டியை கருதி சில விஷயங்களை நான் முன்வைக்கிறேன். அதாவது சில வீடுகள் இருக்கலாம், எப்படின்னா பின்னால வீட்டுகளுக்கு பின்னால அல்லது பக்கத்துகளில் வந்து பெரிய கற்பாறைகள் அல்லது பெரிய பித்துகள் இருக்கலாம், அல்லது பெரிய இந்த மதில்கள் இருக்கலாம். இவ்வாறான வீடுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கட்டாயமாக உங்களுடைய சேஃப்டியை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. காரணம் வந்து இன்றைக்கு பார்க்கக்கூடிய எல்லாமே இவ்வாறான சேதங்கள் அதிகமாகவே இருக்குது. காற்றுன்னு பாருங்க.
இது இதுல வந்து நின்று இருக்கியா?
அப்படி ஒரு நேரத்தில் நிற்குது, அதே வளர்ச்சி
ரெண்டு ரெண்டுல ஒன்றை வளைச்சு கொண்டு வந்துட்டு.
இன்னும் நியாயமா இருக்குதுல்ல.
அது கொஞ்சம் பெரிய கதை இதெல்லாம்.
இப்போ நீங்க இந்த காணொலியில் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எப்படின்னு சொன்னா வியூவர்ஸ், இப்போ பொதுவாக நான் இந்த வீடுகளுக்கு பின்னால பக்கத்துகளில் வந்து மதில், பெரிய கற்பாறைகள், பித்துகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து பொதுவாக சே சேஃப்டி ஆயிருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மரங்கள் அல்லது தென்னை மரம் போன்ற பெரிய மரங்கள் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி சேஃப்டி ஆயிருங்க. அல்லது மரங்களுக்கு பக்கத்துல வைத்து ஒதுங்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி அதை ஒதுங்குறதுல இருந்து தவிர்த்து கொள்ளுங்க. காரணம் வந்து மரங்கள் நிறைய முறிந்து விழக்கூடிய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மரம் அடியோட விழக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதுனால என்ன விளைவுகள், அதாவது என்ன சேதங்கள் ஏற்படுகிறது எங்களால சொல்லிடலாம். ஆஹ் நீங்க இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அதாவது தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதுனால அந்த இடங்கள் அப்படியே ஊறி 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 ஆஹ் பின்னால வரக்கூடிய சேதம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அதோட ரோட்டோரமா இருக்கக்கூடிய மதில்களுடைய விஷயத்திலையும் குறிப்பா நீங்க கவனமாக இருங்க, கவனம் செலுத்துங்க. ஏண்டா இது வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்கும், நல்லாவே பெருசா போட்டிருப்பாங்க, நல்லா ஆழமா போட்டிருப்பாங்கன்னு யாரும் நம்பி அதுக்கு பக்கத்துல நின்று கொண்டிருக்க வானம், அதுக்கு பக்கத்துல வாகனம் நிறுத்த வானம். ஏண்டா அதுவும் வந்து பெரிய ஒரு டேஞ்சராக அமையறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னா பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆஹ் அதே போல கட்டாயமாக மழையில, அதாவது இந்த சேதத்துல மாட்டிக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. ஆஹ் இந்த சேதம், அதாவது இந்த மழை எல்லாமே ஒரு முடிவுக்கு வாரத்துக்காக வேண்டி, அதிலிருந்து நாங்க டக்குன்னு மீழ்ந்தெழும்புறதுக்காக வேண்டி, இந்த பிரச்சனைகளிலிருந்து நாங்க ஒதுங்கி நடக்கணும்னு நாங்க யோசிக்கிறோம். அந்த பிரச்சனை எங்களை விட்டு போறதுக்காக வேண்டி கட்டாயம் நாங்க பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பிரார்த்திங்க. அதே போல உங்களுக்கு அக்கம் பக்கத்திலேயா இருந்தாலும் சரி, அல்லது வந்து பக்கத்து ஏரியாவிலேயா இருந்தாலும் சரி, யாராவது வந்து சிரமத்தை மாட்டிக்கொண்டிருந்தேன்னு சொன்னா உங்களுடைய உதவிகளை போய் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் கட்டாயமா புதியவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஒல் கொடுத்துக் கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு புதிய ஒரு காணொலியில நாம திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.